கூலா இருக்கும் நரி. ஒரு நாள் ஒரு காட்டில் செஞ்சு என்ற நரி இருந்தது. செஞ்சு மிகவும் சூழ்ச்சியாளராகவும் பயமில்லாமலும் இருந்தது. அதே காட்டில் சின்ன என்ற மானும் இருந்தது. சின்னம் ரொம்ப சிறியதும் நரி செஞ்சுவுக்கு பால் அஞ்சுமாகவும் இருந்தது. ஒரு நாள் செஞ்சு சின்னு மானை பழி வாங்க வேண்டும் என்று முடிவு செய்தது. செஞ்சு சின்னுவிடம் போய், சின்னு, நீ சாப்பிடக்கூடியது இருக்கிறதா? அங்கொரு புதர் பக்கம் ஒரு ருசியான பழம் கிடைச்சிருக்கு என்றது. சின்னு நரியின் திட்டத்தை அறியாமல், என்னோடு போவாயா என்று கேட்டது. சரி என்று நரி கபடமாய் பதில் சொல்லி சின்னுவை ஒரு ஆழமான குழிக்குள் கொண்டு சென்றது. இப்ப நான் அதை கண்டுபிடிக்கிறேன், நீ இங்கேயே இரு என்று சொல்லி செஞ்சு மானை குழிக்குள் ஏற்றிவிட்டு அதன் மீது குவளை கொட்டியபின், நீ இப்போ எதுவும் பார்க்க முடியாது என்று கூறி சிரித்தது. ஆனால் சின்னு அது நரியின் தந்திரத்தை அறிவது போல, நீ இங்கு இருப்பதால் என்ன பயன்? சரி, இப்போ நீ என்ன பண்ற அப்படின்னு பார்ப்பேன் என்று சொல்லிக்கொண்டு குவளை மெதுவாக அள்ளி சாசவாதையை கண்டுபிடிச்சது. சின்னு செல்லப்பிராணியாக மாறிய நரியை துன்பப்படுத்தாமல் மிக நிதானமாக அதன் உண்மையான முகத்தை காட்டினது. முடிவு: தீய யோசனைகளை சிந்திக்காதே, நிம்மதியாக இருங்கள்.